Good evening guys. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்மளோட திருக்குறள் சீரீஸில் நம்ம இது வரைக்கும் பதினாறு அதிகாரங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பதினேழாவது அதிகாரமாக நம்ம பார்க்க போகிற அதிகாரம் என்னென்னா அருளுடைமை. ஓகேவா? அருளுடைமை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அருளுடைமையில் ஃபஸ்ட்டு குறள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. இதோட பொருள் என்னன்னா, அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம், பொருள்களாகிய பிறவகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவரிடத்தும் உள்ளனவே அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வங்கள் எல்லாத்துலேயுமே சிறந்த செல்வம் எதுனா அருளாகிய செல்வம் தான். மற்ற பொருள்களாகிய செல்வங்கள்னா பிற செல்வங்கள், இந்த பொருள், இந்த மாதிரி நகை, இந்த மாதிரி செல்வங்கள் எல்லாமே இழிந்தவரிடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம், பொருள்களாகிய பிறவகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவரிடத்தும் உள்ளனவே. ரெண்டாவது குறள், நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. பொருள் பார்த்திங்கன்னா, நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, எவ்வளோ வழிகள், எத்தனையோ வழிகளில் ஆராய்ந்து பார்த்தாலுமே அருள் தான் வாழ்க்கைக்கு சிறந்த துணையாக இருக்கும். அதனால நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். ஓகே, அடுத்ததான் மூணாவது குறள்.
குறள்
அருள் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். பொருள் பார்த்திங்கன்னா, அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகிலிருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சமுடையவருக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அறியாமையாகிய இருள் பொருந்தி இருக்க துன்ப உலகத்திலிருந்து வாழக்கூடிய வாழ்க்கை வந்து அருள் பொருந்திய நெஞ்சமுடையவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? குறள், மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. பொருள் பார்த்திங்கன்னா, தம் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் பயம், அதாவது எல்லாருக்குமே உயிர் பயம் இருக்கும். ஆனால் அந்த உயிர் பயம் வந்து யாருக்கு இல்லைன்னா, உலகத்தில் இருக்க மற்ற உயிர்களையும் போற்றி அருள் அருள் அருளுடையவனாக இருப்பவனுக்கு உயிர் பயம் இல்லை. அதான் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தம் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. அஞ்சாவது குறள், அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங்கரி. அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங்கரி அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் என்னன்னா, அருளுடையவருக்கு உலகில் துன்பம் வராது, இதற்கு காற்று உலகும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. அருளுடையவங்களுக்கு இந்த உலகத்தில் துன்பம்ங்கிறதே வராது. அதற்கு சான்று எதுனா இந்த காற்று உலகும் வளம் மிக்க இந்த பேருலகம் தான் சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ஆறாவது குறள், பொருள் நீங்கி பொச்சாத்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாத்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் பார்த்திங்கன்னா, அறம் இல்லாதவராய் அறம் அல்லாதவைகளை செய்து நடப்பவர்களை உறுதி பொருள்களாகி அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். அறம் இல்லாதவராய் அறம் அல்லாதவைகளை செய்து நடப்பவங்களை உறுதி பொருளாகி அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். அடுத்ததாக ஏழாவது குறள். அருளில்லார்க்கு அவ்வுலகம் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள் என்னன்னா, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகத்து ஆர் இவ்வுலகிலே இன்பமான வாழ்க்கை இல்லாதது போலவே அருள் இல்லாதவருக்கு மேலுலகத்து வாழ்வும் இல்லையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் இல்லாதவங்க, அதாவது பணம் இல்லாதவங்களுக்கு இந்த உலகத்தில் இன்பமான வாழ்க்கை இல்லாதது போல தான், இல்லை தானே, பொருள் இல்லாதவங்களுக்கு இன்பமான வாழ்க்கை இந்த உலகத்தில் இல்லாதது போலவே அருள் இல்லாதவங்களுக்கு மேலுலகத்து வாழ்வு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் எட்டாவது குறள். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருள் பார்த்திங்கன்னா, பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடி பெறலாம், ஆனால் அருளை இழந்தால் இழந்தது இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளை இழந்தவங்க கூட பிற்காலத்தில் அதை மீண்டும் தேடி பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் அருளை இழந்தால் இழந்தது தான், அதை திரும்பி பெற இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடி பெறலாம், அருளை இழந்தால் இழந்தது தான், மீண்டும் பெற இயலாது. அடுத்ததா ஒன்பதாவது குறள். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் அருளாதான் செய்யும் அறம். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். பொருள் பார்த்திங்கன்னா, அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டார் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அருள் மேற்கொள்ளாதவன் வந்து செய்கின்ற அறச்செயலை வந்து ஆராய்ஞ்சு பார்த்தா அது எப்படி இருக்குன்னா, அறிவு தெரியாதவர்கள் இருக்காங்களே அவங்க ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டார் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பத்தாவது குறள். வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. பொருள் என்னன்னா, தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. தன்னை விட நம்மளை விட மெலிந்தவங்க மேலே போய் நம்ம துன்புறுத்த செல்லும்போது நம்மளை விட வலிமையானவங்க முன்னாடி நம்ம எப்படி பயந்துட்டு நிற்போமோ அந்த நிலைமையை நினச்சி பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும்போது தன்னை விட வலியவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். ஓகேவா? நம்ம பத்து குறளும் பொருளோட பார்த்துட்டோம். இன்னொரு டைம் வந்து பத்து குறளையும் சொல்லிடலாம். ஓகேவா?
ஃபஸ்ட்டு குறள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. ரெண்டாவது குறள், நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. மூணாவது குறள், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். நாலாவது குறள், மன்னுயிர் ஓம்பி அருளாள்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அஞ்சாவது குறள், அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங் கரி. ஆறாவது குறள், பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். ஏழாவது குறள், அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. எட்டாவது குறள், பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. ஒன்பதாவது குறள், தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். பத்தாவது குறள், வலியார்முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அருளுடைமையில் இருக்க பத்து குறளும் நம்ம விளக்கத்தோடு பார்த்து முடிச்சிட்டோம். இதோட நம்ம பதினேழாவது அதிகாரமும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு பதினெட்டாவது அதிகாரமாக நட்பாராய்தல் அதிகாரத்தில் இருக்க பத்து குறளையும் விளக்கத்தோடு பார்க்கலாம். ஓகேவா? Thank you.